இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, கிளைமேட் வேறு ரொம்ப சேஞ்ச் ஆயிடுச்சு. ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. கோழிலாம் வெள்ளை கழிச்சல் வந்துருச்சு. இந்த வெள்ளை கழிச்சல் பார்க்க ஒரு மருந்து தேடி ஒரு இலையை தேடி போயிட்டுருக்குறோம். நம்ம ஏரிக்கரை மேலே அப்படியே போயிட்டே இருக்கிறோம். ஏரிக்கரையில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஊத்தூரி தண்ணிலாம் பளிச்சுன்னு கிளைமேட் சேஞ்ச் ஆகி செம்மையாக இருக்குது பார்க்கவே. பார்த்தீங்கன்னா அந்த இலையை கண்டுபிடிச்சது தான் துளசி இலை. அந்த துளசி இலையை பறித்து நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக பறிச்சுக்கலாம். இதை பறிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பி போகலாம். அப்படியே ஏரிக்கரையில் காற்று வாங்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்கிறோம். இந்த வெள்ளை கழிச்சல் பார்த்திங்கன்னா அந்த கிளைமேட் சேஞ்சாலே நிறையா வந்துடும். எல்லா கோழிகளும் வெள்ளை கழிச்சல் வந்துடும். இந்த வெள்ளை கழிச்சல் எப்படி சரி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம நெல்லங்காட்டு ஓரமாக தூதுவளையில தேடி போகிறோம். தூதுவளை எதுவும் இல்லை. தூதுவளை இல்லாதனால அப்படி கிளம்பி வீட்டுக்கு போகிறோம். நமக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம தங்கச்சி போயிட்டுருக்கு. அது பார்த்திங்கன்னா தன்னை போல் ஏதோ பேசிட்டு போகுது. இது என்ன பேசிட்டு போகுதுன்னு தெரில. அது பாட்டு பேசிட்டு போகுது. இங்கே பார்த்திங்கன்னா தண்ணியில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் சுடு தண்ணி நல்லா காய வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் துளசி இலை, கொஞ்சம் இஞ்சி போட்டு இஞ்சி எடுத்துக்கலாம். அடுத்து சீரகம் வந்துட்டு கோழி உடம்ப ஹீட்டை வந்து கண்ட்ரோல் வச்சுக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா மிளகு பார்த்திங்கன்னா கோழியில் இருக்கிற சளியெல்லாம் குறைச்சிரும். மஞ்சள் தூள், கிருமி நாசினி மஞ்சள் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். துளசியில் உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லியிருப்பேன். அது வந்து தண்ணி காயும் போது போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இந்த இஞ்சி, சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு மற்ற வச்சு நல்லா இடித்து துப்பி மாதிரி எடுத்துக்கணும். அந்த துப்பி எடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அடுத்து அந்த கொதிக்கிற தண்ணியில் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்க விட்டு இது பண்ணிக்கணும். அதை என்ன இடித்து வச்ச துப்பி இதை எடுத்து நம்ம சுடு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விட்டு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். கொதிக்க வச்சு கொஞ்சமாக ஆற வச்சுக்கணும். மிதமான ஹீட்டில் இருக்கணும். கோழி கை குடிக்கிற அளவுக்கு ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது. இந்த கோழி கப்பில் நல்லா சுத்தமாக கழுவிட்டு ரெண்டு கப்புலேயுமே சுத்தமாக கழுவிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி மாதத்துல ஒரு டைம் கொடுங்க. இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா கோழிக்கு வெள்ளை கழிச்சலே வராது. மந்த்லி ஒரு டைம் கொடுக்கலாம். கோழிக்கு சளி எதுவும் பிடிக்காது. எல்லா கோழியும் நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இதை கொடுத்துட்டிங்க அப்படின்னா அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு மூலிகை மருந்து கொடுக்கணும். அது வந்து நாட்டு மருந்து இலை தான். அதை கொடுத்த அப்படின்னா கோழிக்கு உடம்பு பிடிக்கும், ரத்தம் நிறையா உற்பத்தி ஆகும். நம்மளும் கூட அதை குடிக்கலாம். அடுத்தது ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் உங்கள் கோழிக்கான ரத்தம் வர மருந்து சொல்கிறேன்.